கூட்டணி குறித்து அமித் ஷாவுடன் பேசவில்லை என எடப்பாடி பழனிசாமி தகவல். தமிழகத்திற்கான நிதியை வழங்க கோரிக்கை விடுத்ததாக விளக்கம். இயக்குநர் இமயம் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் மறைவுக்கு பாமக தலைவர் anbumani ramadoss இரங்கல். திமுக ஆட்சி அமைந்த பிறகு 72 காவல் நிலையங்கள், 23 தீயணைப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தகவல். சென்னை பூவிருந்தவல்லியில் குளிர்சாதன பெட்டிகள் வைத்திருந்த கிடங்கில் பயங்கர தீ விபத்து. பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம். திருப்பூர், கோவை மாவட்டங்களில் நீடிக்கும் விசைத்தறி உரிமையாளர்கள் வேலை நிறுத்தம். ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பாதிப்பு. நாகை மாவட்ட கடற்பரப்பில் சுருக்குமடி வலையை பயன்படுத்திய பூம்புகார் பகுதி மீனவர்கள் 7 பேர் சிறைபிடிப்பு. மீன்வளத்துறை நடவடிக்கை. தங்கம் விலையில் பவுனுக்கு 80 ரூபாய் உயர்வு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 65,560 ரூபாய்க்கு விற்பனை. தமிழ்நாட்டில் அதிவேக தொடர்வண்டி போக்குவரத்துக்கான சாத்தியக்கூறு குறித்து ஆய்வு செய்ய ஒப்பந்த புள்ளி வெளியீடு. பாம்பன் தொடர்வண்டி பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் மோடி ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி தமிழகம் வரவுள்ளதாக தகவல். அமெரிக்காவில் நடைபெறும் தேர்தலில் வாக்களிக்க குடியுரிமை சான்றிதழ் கட்டாயம் என அதிபர் ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு.